Kiaora வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனல்ல வந்து ஒரு திரை விமர்சன வீடியோ போட்டு. முக்கியமாக நான் வந்து விமர்சனம் பண்ண மாட்டேன் எந்த திரைப்படத்தையும், ஏன்னா வந்து அது ஒரு ஸ்பாய்லர் ஆயிரும். ஆனால் வந்து இது எனக்கு பிடிச்ச ஒரு கருத்துக்களை வந்து நான் கண்டிப்பாக சொல்லுவேன். அப்படி நம்ம சேனல்ல வந்து சில திரைப்படங்களை வந்து எனக்கு பிடித்த கருத்துக்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நான் சொல்ல போகிறது வந்து எல்லாருக்கும் மிகவும் பிடிச்ச ஒரு இது லயன் கிங் முஃபாசா. இது வந்து தமிழ்லையும் நம்ம இந்திய மொழிகள் பலத்துல வந்து வந்திருக்கு. ஸோ தமிழ்ல வந்து மிஸ்டர் அர்ஜுன் தாஸ் வந்து முஃபாசா லயன் கிங்க்கு குரல் கொடுத்துருக்காரு. அசோக் செல்வன் அவர்கள், ரோபோ சங்கர் அவர்கள், நாசர் அவர்கள், சிங்கம்புலி அவர்கள், இவங்க எல்லாருமே வந்து குரல் கொடுத்துருக்காங்க. ஹிந்திலையும் இது வந்திருக்கு. ஷாருக் கானோட ஃபேமிலி கம்ப்ளீட்டா பண்ணியிருக்காங்க. அதை தவிர்த்து வந்து தெலுங்குல வந்து மகேஷ் பாபு சார் அவருக்கு குரல் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ட டைம் இருந்தால் போய் பாருங்க. முஃபாசா வந்து வால்ட் டிஸ்னியோட ஒரு மூவி. எனக்கு பிடிச்ச ஒரு லயன் கிங் சீரீஸு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்த ஒரு படத்தோட வந்து ஃபோட்டோ ரியலிஸ்டிக் அனிமேஷன் டெக்னிக்ல அவங்க பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஆரன்ன்றவர் தான் முஃபாசா குரல் கொடுத்துருக்காரு. அவர் ஒரு மிகப்பெரிய ஹாலிவுட் ஆக்டர். ஆனால் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்து சார் ஜேம்ஸ்ன்றவர் தான் குரல் கொடுத்துருக்காரு. அவருக்கு வந்து ஒரு க நன்றி வேற அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அதை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த படம் வந்து ப்ரீக்வல் அண்ட் சீக்வல் ரெண்டுமே சொல்கிறாங்க. ஏன்னா வந்து சிம்பாவோட பொண்ணு கியாராக்கு வந்து ரஃபீக்கின்றவங்க வந்து கதை சொல்கிற மாதிரி. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வேற என்னென்ன நிறைய நுணுக்கங்கள் பேசப்பட்டிருக்கு. அதாவது சில உலக உலக நீதிகள் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த சர்க்கிள் ஆஃப் லைஃப், அக்குனா மட்டாட்டான்னு சொல்ற இந்த ஸ்வஹேலி, ஆப்பிரிக்கான் லாங்குவேஜ்ல ஸ்வஹேலின்ற ஒரு லாங்குவேஜ் இருக்கு ஆப்பிரிக்கால. அந்த லாங்குவேஜ்ல நிறைய வேர்ட்ஸ் வருது. எவ்ரி ஈவன் ஜாசுன்னு சொல்லிட்டு ஒரு பறவை பெயர், அது பேருனா மூமெண்ட்னு அர்த்தம். அது மாதிரி நிறைய அவங்களுடைய பெயர்களும் அவங்க மொழிகளும் இதுல வந்து இருக்கு. முக்கியமா வந்து இதுல வந்து ஒரு கருத்து என்ன, சர்க்கிள் ஆஃப் லைஃப்னு சொல்றதுல வந்து அதுல ஒரு பாட்டுல வரும். அதாவது என்ன, when you want to go fast go alone, when you go want to go far go with everyone. அதாவது நம்ம வந்து இது வாழ்க்கையோட மிகப்பெரிய கருத்து. அதாவது நீ வந்து மிக வேகமாக போகணும்னு நினைத்தாய் என்றால் தனியாக செல், ஆனால் நிறைய தூரம் செல்ல வேண்டும் என்றால் கண்டிப்பாக கூட்டத்தோடு செல்லுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்க. இதுக்கு மேலே நான் எந்த ஸ்பாய்லரும் நான் கொடுக்க விரும்பல. ஸோ நீங்கள் டைம் இருந்ததுன்னா இந்த லயன் கிங் சீரீஸ் எல்லாமே பாருங்க.
So Mufasa movie வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் மூவி. அதனால் ஃபேமிலியோடு போய் பாருங்கள், தேட்டரில் போய் பாருங்கள். அண்ட் கண்டிப்பாக like, share and subscribe our channel. Lots and lots of love to everyone. Stay safe.